Welcome to R S healthy kitchen. இனி வந்து அடுப்பை நம்ம எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கலாம். இந்த பவுடர் இருந்தால் போதுங்க. இப்போ வந்து நவராத்திரி வந்து நவராத்திரிக்கு ஒரு சூப்பரான ரிட்டன் கிஃப்ட் ஐடியாவும் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இதுக்குரிய வந்து சூப்பரான கிச்சன் டிப்ஸும் க்ளீனிங் டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் ஆல் ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா என்னோட வீடியோஸ்லாம் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டைல்ஸில் இந்த ஓரத்துலலாம் ரொம்ப அழுக்காக இருக்கும். பாத்ரூமில் எல்லா இடத்துலையும் இந்த டைல்ஸில் கிட்ட, அதாவது இந்த முனையிலலாம் ரொம்ப அழுக்காக இருக்குங்க. அதுக்கு நம்ம சூப்பரான ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணலாம். இதுக்கு நான் வந்து வெறும் தண்ணி தாங்க எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக ஹார்பிக் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நான் வந்து சோடா உப்பு சேர்க்குறேங்க. அதாவது சோடா பேக்கிங் சோடாங்க, அதை சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு நம்ம ஒரு பாட்டில் நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் வந்து பாட்டிலுக்கு வந்து நான் வந்து காலியான பவுடர் டப்பா தாங்க எடுத்திருக்கேன். இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து அதில் மூணு ஓட்டை இருக்கு இல்லையா, அது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டைல்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ நமக்கு இந்த முனையில், அதாவது இந்த கார்னரில் நமக்கு ரொம்ப அழுக்காக இருக்கும். என்னதான் நம்ம தொடச்சாலும் போகவே போகாது. இதுக்கு நம்ம இந்த சொல்யூஷன் இதில் போட்டு நம்ம தேய்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஊற வைக்கலைங்க. நான் உங்களுக்கு உடனே காட்டுறேன். நீங்கள் நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு தேய்க்கும் போது சுத்தமாக சூப்பராக க்ளீன் ஆகிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பாருங்கள், நமக்கு தேய்க்கும் போதே நமக்கு அந்த அழுக்கு அப்படியே வருது, தெரியுதா உங்களுக்கு? இது மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு அப்படியே நம்ம தொடச்சி எடுத்தோம்னா சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகிடும். இது மாதிரி நீங்கள் பாத்ரூமில் இருக்க டைல்ஸு, கிச்சனில் வந்து நமக்கு வந்து எண்ணெய் பிசையாக இருக்கும் இல்லையா, அந்த டைல்ஸ்லாம் கூட நம்ம வந்து அழகாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா சூப்பராக க்ளீன் ஆகிடுங்க. இது கொஞ்சம் நம்ம தேய்ச்சதுக்கே எவ்வளோ அழகாக நம்ம க்ளீன் ஆகிருக்கு தெரியுதா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இதுக்கும் வித்தியாசம் தெரியுது பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம குக்கரில் பருப்பு வைக்கும் போது, சாதம் வைக்கும் போது நமக்கு கீழெல்லாம் வடிஞ்சு நமக்கு அடுப்பு ரொம்ப நமக்கு நாஸ்தி ஆகிடும். அதுக்கு இது மாதிரி ஊசியில் நூல் கோத்துக்கோங்க. கோத்துட்டு நம்ம அந்த வெயிட் போடுறோம் இல்லையா, அந்த கேப்பில் இந்த நூலை நல்லா அதை ரெண்டு பக்கமும் நல்லா இது மாதிரி நான் எப்படி வீடியோவில் காட்டியிருக்கேனோ அது மாதிரி செய்யுங்க. செய்யும் போது நமக்கு அதில் இருக்க பார்ட்டிகல்ஸ்லாம் நமக்கு வெளியில் வந்துடும். அதாவது கொஞ்சம் கொஞ்சம் அந்த கேப்பில் ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் நமக்கு வெளியே வந்துடுங்க. இது மாதிரி நம்ம பண்ணிவிட்டு நம்ம குக்கர் யூஸ் பண்ணும் போது நமக்கு ப்ரெஷர் வரும்போது கீழே வந்து அந்த தண்ணி ஒழுகிற ப்ரா ப்ராப்ளம் இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த டிப் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பத்திரிக்கை நிறைய இருக்கும். அதை நம்ம வந்து எடுத்து வச்சுருவோம். இல்லைன்னா வந்து அது அப்படியே தான் இருக்கும். அதில் ஒரு சூப்பரான ஒரு கிஃப்ட்டு பேக் நம்ம பண்ண போகிறோம். அதாவது இப்போது நவராத்திரி வருது, அதுக்கு ரிட்டன் கிஃப்ட்டுக்கு நம்ம வந்து பாக்ஸஸ்லாம் வாங்குவோம். அதை வந்து இதில் நம்ம ஒரு சூப்பராக பண்ணலாம் பாருங்கள். அதுக்கு நான் வந்து கொஞ்சம் கோல்டன் கலரில் இருக்கிற இந்த பத்திரிக்கை நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து எயிட்டி சென்டிமீட்டர் எடுத்துக்கிறேங்க.
எயிட்டி சென்டிமீட்டர் எடுத்து நம்ம இது மாதிரி நம்ம மெஷர் பண்ணிவிட்டு நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது நான் செய்ய போகிறது வந்து ரெண்டு பாக்ஸ் செய்ய போகிறேங்க. அதாவது ஒன்று சின்னதாகவும் கொஞ்சம் பெருசாகவும். நான் ஒரு இது எயிட்டி சென்டிமீட்டர்னா இதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு செவன்ட்டி சென்டிமீட்டர் நீங்கள் எடுத்துக்கோங்க, இல்லை சிக்ஸ்டி செவன்ட்டி நீங்கள் கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் நான் எப்படி மடிக்கிறேன்ட்டு. நம்ம வந்து கப்பல்லாம் செய்வோம் இல்லையா, அதே மாதிரி தாங்க. இது மாதிரி நம்ம மடிச்சுட்டு நம்ம கரெக்டாக வந்து ஸ்கொயர் ஷேப்பில் நமக்கு வரணும். அதுக்காக நான் வந்து இப்படி மடிச்சுட்டு மீதி கேப்பில் இருக்கிறத நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது மாதிரி எடுத்துட்டு நான் எப்படி மடிக்கணும்னோ அது மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. இது வந்து நம்ம கப்பல் செய்யும் போது இது வந்து நாலா பக்கமும் வந்து மடிப்போம் இல்லையா, அதுதான் இது. நம்ம இது மாதிரி மடிக்கும் போது ஈஸியாக இருக்கும். நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி பாருங்கள், பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது சூப்பரான ஒரு ஐடியா. இதுக்காக நம்ம கடையில் வந்து காசு கொடுத்து வாங்கணுன்ற அவசியமும் இல்லைங்க. சூப்பராக நமக்கு அழகாக இருக்குது. நம்ம வீட்டிலேயே கூட இது வந்து செஞ்சு வச்சுக்கலாம். நிறைய யூசஸ் இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? இப்போது இது மாதிரி நாலா பக்கமும் நான் வந்து இது மாதிரி மடிச்சிட்டேன். மடிச்சுட்டு இதை நான் எப்படி மடிக்கிறேன் பாருங்க. இதை வந்து சென்டரில் அப்படி கொண்டு வந்து இதையும் இப்படி இது மாதிரி மடிச்சுக்கோங்க. இதே மாதிரி இந்த பக்கமும் ஆப்போசிட் சைடும் இது மாதிரி மடிச்சுக்கோங்க. இது மாதிரி மடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நம்ம எடுத்துட்டு இன்னொரு பக்கமும் இதே மாதிரி மடிக்கணுங்க. இப்போ இந்த பக்கம் இருக்கு இல்லையா, இந்த பக்கமும் இதே மாதிரி நம்ம மடிக்கணும். நான் எப்படி மடிக்கிறேன்றது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஆப்போசிட் சைடும் இதே மாதிரி மடிச்சுக்கோங்க. இது மாதிரி மடித்து எடுக்கும்போது இப்போ ஓப்பன் பண்ணிங்கன்னா நமக்கு இந்த பக்கம் ரெண்டு பக்கம் காது மாதிரி இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ பாருங்க, கரெக்டாக நிலங்கள்லாம் கவனிங்க. இப்போ நமக்கு நம்ம மடிச்சதுனால நமக்கு வந்து அந்த வந்து அந்த அடையாளம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் அதை வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா கரெக்டாக அழகான ஒரு பாக்ஸ் நமக்கு கிடைக்கும். இப்போ இன்னொன்று வாட்டிக்கும் நான் செஞ்சு காட்டினேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, அப்படியே மடிக்கும் போது நமக்கு சூப்பரான ஒரு குட்டி பாக்ஸ் நமக்கு கிடைச்சிருது பாருங்க. சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. உங்களுக்கு தெரியுதா, அழகாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நான் இன்னொரு பாக்ஸ் நான் செஞ்சு காட்டுறேன். இப்போ பாருங்க, இதில் நமக்கு ரெடி பண்ணிட்டோம், சின்னது பெருசுன்னு சொல்லிட்டு. இதில் நம்ம வந்து என்ன வேணாலும் கிஃப்ட் நம்ம ஐட்டம் நம்ம கொடுக்க போகிறோமோ, ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கும்போது இதில் போட்டு நம்ம கொடுக்க முடியலாங்க. இது நம்மளே செஞ்சோன்றது ஒரு திருப்தி இருக்கும், வீட்டிலே செஞ்சு கொடுத்தோன்றது. இல்லை வீட்டில் யாராவது வர்றாங்க அப்படி ஏதாவது வீட்டில் எதுக்காவது நீங்கள் ஃபங்க்ஷன் ஏதாவது இங்கே யாராவது வராங்க கொடுக்கலான்னா கூட இது மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் கொடுக்கலாங்க. இது சூப்பராக இருக்கும். இதில் நான் வந்து இங்கே உங்களுக்கு வந்து மேலே தூக்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இது மாதிரி கம் போட்டுட்டு அதே அட்டையை கரெக்டாக சைஸாக நீங்கள் கட் பண்ணி உள்ளே ஒட்டிக்கலாம். நமக்கு இன்னும் அழகாக பர்ஃபெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? இது மாதிரி பாக்ஸ்லாம் வந்து பழைய காலத்தில் இந்த ஓலையில் இருக்குங்க, அது மாதிரி பாக்ஸ் தான் இது. இதில் நீங்கள் வந்து வளையல், மஞ்சள், குங்குமம் வச்சு வந் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு கொடுக்கலாங்க.
கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வளையல் வைக்க வைக்க வருது. இது சின்ன பாக்ஸுன்றதுனால இதில் வந்து மஞ்சளும் குங்குமம் இது மாதிரி கயிறு இது மாதிரி வச்சு கூட நீங்கள் கொடுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து இந்த பாக்ஸை இது மாதிரி செஞ்சுருக்கேன் பாருங்கள். நம்ம இன்னும் ரெண்டு மூணு பாக்ஸ் நான் செஞ்சுருக்கேன். அது வந்து நான் எதில் செஞ்சுருக்கேன்னா, நமக்கு வந்து இந்த ஷர்ட்ஸ்லாம் வரும் இல்லையா, ஷர்ட் வர பாக்ஸ் இருக்குல்ல, அட்டைப்பெட்டி, அதாவது கார்ட்போர்டு இருக்கு இல்லையா, அதில் நான் செஞ்சுருக்கேன். ரெண்டு செஞ்சுருக்கேன் பாருங்கள். ஒன்று ரெட் கலர்லேயும் ஒன்று ப்ளூ கலர்லையும் செஞ்சுருக்கேன். இது நம்ம சூப்பராக செய்யலாம். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதுக்காக நம்ம கடையில் போயிட்டு அந்த வந்து பாக்ஸ் வாங்கணுன்ற அவசியமும் இருக்காதுங்க. இதில் வந்து நிறைய நம்ம வீட்டுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து பின்னு, ரப்பர் பேண்டு, நமக்கு சின்ன சின்ன ஐட்டம் இதெல்லாம் நமக்கு போட்டு வைக்கணுமோ அதெல்லாம் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டோம் போது நமக்கு அழகாகவும் இருக்கும். நமக்கு வந்து எங்கேயும் நமக்கு தொலையும் தொலையாதுங்க. சூப்பராக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இல்லைனா இது மாதிரி ஒரு பாக்ஸ் இருந்துச்சுன்னா இது மாதிரி நீங்கள் செட் பண்ணி உள்ளே செட் பண்ணி நம்ம வச்சுக்கலாங்க. இது நிறைய விதத்துக்கு நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோமோ அது மாதிரி யூஸ் பண்ணலாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். பாருங்கள், சூப்பராக நமக்கு ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இது கிஃப்ட் பாக்ஸாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டூ இன் ஒன்ங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அது மாதிரி வச்சுட்டு மூடி கூட நம்ம அழகாக மூடி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, அடுப்பில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொதிக்கிற சமயத்தில் கொஞ்சமாக ஹார்பிக்ஸ் நான் சேர்க்குறேங்க. இது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா அதிகமாக சாப்பாடு, அதாவது சமையல் செய்யறதுக்கு யூஸ் பண்ணாத பாத்திரமா எடுத்துக்கோங்க. யூஸ் பண்ணுற பாத்திரமா நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அதாவது சமையலுக்கு யூஸ் பண்ணுற பாத்திரத்தை யூஸ் பண்ணாதீங்க. நான் ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வருங்க இது பேஸ்ட் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் சோடா மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கேஸ் பர்னர் தாங்க நான் இதில் வந்து போட்டு க்ளீன் பண்ண போகிறேன். இதில் போட்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது கேஸ் நமக்கு ரொம்ப மிச்சமாகுங்க. இதை நான் அதை போட்டுட்டு இப்போ பாருங்கள், நீங்கள் ப்ரஷ் வச்சு தேய்க்கலாம், இல்லைன்னா நார் நீங்கள் இரும்பு நார் வச்சு கூட தேய்க்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து இது சும்மா நம்ம இதில் தேய்ச்சி பார்க்கலாம். தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ நமக்கு கருப்பு கருப்பாக வருதுன்னு. இப்போ நார் போட்டு தேய்க்கிறேங்க. இப்போ நல்லா இதை ரெண்டுத்தையும் நல்லா நான் தேய்ச்சிக்கிறேன். இது மாதிரி தேய்ச்சிட்டு நீங்கள் யூஸ் பண்ணும் போது நமக்கு கேஸ் வந்து ரொம்ப மிச்சமாகும். நமக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு கேஸ் வருதுன்னும் போது இது வந்து நமக்கு ஒரு ஒரு ஒன்றரை மாதத்துக்காவது கேஸ் நான் கண்டிப்பாக நமக்கு வருங்க. கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ நமக்கு அந்த கருப்பு வருதுன்னு.
இது மாதிரி நம்ம கருப்பாக இருக்கும்போது நமக்கு ஏதாவது நம்ம பாத்திரம் வைக்கும் போதோ அந்த பாத்திரம்லாம் கூட நமக்கு கருப்பாயிடுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க. இப்போ பாருங்க, நான் ப்ரெஷ் போட்டேன். அப்புறம் வந்து நார் போட்டு நான் அதாவது இரும்பு நார் போட்டு நான் தேய்ச்சேங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக நான் லிக்விட் எடுத்துக்கிறேன். லிக்விட் எடுத்து நல்லா இதை தேய்ச்சிக்கலாம். ரெண்டுத்தையும் நல்லா நான் தேய்ச்சிக்கிறேன் பாருங்கள். லிக்விட் எடுத்துட்டு, லிக்விட் இல்லைன்னா நீங்கள் துணிக்கு வாஷ் பண்ணுற எந்த பவுட்ரு கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாங்க. நமக்கு சூப்பராக க்ளீன் ஆகி தரும். இப்போ பார்த்துங்க, நான் வாஷ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எவ்வளோ நமக்கு அந்த இதில் எவ்வளோ கருப்பாக இருந்திருக்கு பாருங்கள். இப்போ எல்லாமே நமக்கு சூப்பராக நமக்கு போயிடுச்சு. தெரியுதா உங்களுக்கு? இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் தொடச்சிட்டு காட்டுறேன். பழசு இருக்க ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். சூப்பராக நமக்கு க்ளீன் ஆயிடுச்சுங்க. இப்போ இது மாதிரி போட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது கேஸ் நமக்கு ரொம்ப மிச்சமாகும். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து இது வந்து வாஷ் பண்ணாததுங்க. இது வாஷ் பண்ணது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு பாருங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, கேஸ் ஸ்டவ் நமக்கு அழுக்காகுதுன்னா அந்த எண்ணெய் வந்து எண்ணெய் பிசைக்காக தான் ரொம்ப அது அழுக்காகுங்க. அதாவது மீன் வறுக்கும் போதோ இல்லை அப்பளம் பொரிக்கும் போதோ ஏதாவது பண்ணும்போது எண்ணெய் பிசுக்கு தான் நமக்கு அதிகமாக இருக்கும், தாளிக்கும் போது எல்லாமே. அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருளே போதுங்க. துணியெல்லாம் வச்சு துடைக்க வேண்டாம். நம்மக்கிட்ட கோதுமை மாவு இருந்துச்சுன்னா அதை கொஞ்சமாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் வந்து ஸ்டவ் ஃபுல்லாக இருக்குன்னா ஸ்டவ் ஃபுல்லாக லைட்டாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் ஒரு கையிலேயே நம்ம தொடச்சி எடுத்தோம்னாலே சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகிடும். இங்கே தெரியுதா உங்களுக்கு? இதுக்காக நம்ம வந்து துணியில் தண்ணி போட்டோ இல்லை வந்து லிக்விட் போட்டு துடைக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. லாஸ்ட்டாக வந்து ட்ரையான ஒரு துணியில் துடைச்சாலே சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகிடும். இந்த எண்ணெய் பிசுக்கு எதுவுமே இருக்காது. நமக்கு ரொம்ப நாளைக்கு கேஸ் ஸ்டவ் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இன்றைக்கி சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ஆல் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோஸ்லாம் உங்கள் வீடு தேடி வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.